அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அக்கா காளியம்மாள் பண்ண இழி செயல் கோவை கார்த்தியாக்க சொன்ன பகீர் உண்மை அப்படின்னு சொல்லி. அப்போ சில பேர் வந்து நம்மளை வந்து டேக் பண்ணி டேக் பண்ணி தம்பி ஆதாரம் இல்லாமல் பேசுகிறடா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆதாரம் வந்து இருக்குங்க. இந்த ஆதாரம் அக்கா காளியம்மாள் பண்ண போகிற ஒரு இழி செயலுக்கு உண்டான ஆதாரம். நேற்றுக்கு கோவை கார்த்திகா சொன்ன ஒரு விஷயம் உண்மைதான். அக்கா காளியம்மாள் திமுகட்ட வேலை போயிட்டாங்க, திமுகட்ட வேலை போயிட்டாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட டீலிங் வந்து போட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே வந்து வெளியே வந்துருச்சு. அதில் கோவை கார்த்திகா சொல்லியிருப்பாங்க, உடம்ப காமிச்சு தசையை காமிச்சு விலை பேசி வயிறு வளர்த்தா அதுக்கு பேர் விபச்சாரம். அதே நாம் தமிழர் கட்சி நடத்தின போராட்டத்தை தான் தான் நடத்தினேன், இப்போ அந்த மக்களுக்கு நிதி கிடைக்குதுன்னா அது காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லி காளியம்மாள் சொல்கிறாங்கன்னா அதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் விபச்சாரம்னா இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கோவை கார்த்திகா சொன்னாங்க இல்லையா, அதுக்குண்டான ஆதாரம் வந்து வெளியே வந்திருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து அக்கா காளியம்மாள் இப்போ பண்ணுற இந்த செயலுக்கு பேர் என்ன நீங்களே கேட்பீங்க. அதை நான் வந்து படித்து காமிச்சிடுறேன். அந்த நம்ம நே போன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் அந்த விவசாய போராட்டம் பண்ணுறாங்களா அந்த சங்கங்கள்லாம் கூப்பிட்டு, அதாவது இந்த பண பணங்குடி அப்படிங்கிற அந்த இதில் வந்து போராட்டம் பண்ணுற மக்களை கூப்பிட்டு அந்த சங்கத்தை கூப்பிட்டு நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுங்கள், கடைசியாக ஒரு போராட்டம் பண்ணுங்கள், அந்த போராட்டத்துக்கு நான் சொல்கிற ஆளை தலைமையாக பொறுப்பு போடணும், அந்த தலைமையாக போட்டு அந்த தலைமையினால தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபண்டு கிடச்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் வந்து உங்களுக்கு வந்த பணத்தை உங்களுக்கு வந்து கொடுப்பேன். அந்த கம்பெனிலேருந்து பணம் வந்துருச்சு, மத்திய அரசு ஏதாவது சிபிஎல் நிறுவனம் வந்துருச்சு, அந்த காசு உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அந்த தலைமை வந்து காளியம்மாள்னு சொல்லி நேற்றுக்கு வந்து கோவை கார்த்திகா சொன்னாங்க, நம்ம சொன்னோம். அதுக்கு உண்டான ஆதாரம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், போராட்டம் என்றைக்கு நடக்குது அப்படி தெரியுமா? பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை. நல்லா பாருங்கள், நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்குடியில் சிபிசிஎல் நிறுவன நிறுவனத்திற்கு நிலம் எடுத்ததால் பாதிக்கப்பட்ட விவசாய நில உரிமையாளர்கள், சாகுபடியாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் வழங்க வேண்டிய மறுவாழ்வு மற்றும் மீள் குடியேற்றத்துக்கான இழப்பீடு ஆர் அண்ட் ஆர் தொகையை எங்களுக்கு மறு கொடுக்கவும் இன்றி மறு கொடுக்கவும் இன்றி உடனே வழங்கிட சிபிசிஎல் நிறுவனத்துக்கு முன்பாக மாபெரும் தொடர் முற்றுகை போராட்டம் வந்துருச்சா? அதில் நாள் வந்து பாருங்கள், பத்தொம்போது. இப்போ அக்கா சொன்ன மாதிரி, கோவை கார்த்திகா சொன்ன மாதிரி இப்போ பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுல. இடம் வந்து சிபிசிஎல் நுழைவாயில் முன்பு பனங்குடி. இப்போது இதில் இது நடத்துவர் யார் அப்படின்னா வழக்கறிஞர் ஈசன் முருகேசன் அவர்கள், நிறுவனர் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் இவர். அதுக்கப்புறம் இன்னும் நிறையா சங்கங்கள்லாம் இருக்குது. தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம், நியாய நில இழப்பீடு இயக்கம், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் போராட்டக்குழு, பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட், ஆள் விவசாய நிலம் கையகப்படுத்த விவசாய நில உரிமையாளர்கள் மற்றும் விவசாய மறுவாழ்வு சங்கம், பனங்குடி, இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இதில் இந்த பாருங்கள், இத்தனை பேர் வந்து இருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போது இதில் இந்த சொன்னார்ல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நான் சொல்கிற ஆளு தான் தலைமைன்னு வந்துருச்சா? இதில் கண்டன உரை யார்? திருமதி திருமதி காளியம்மாள், சமூக ஆர்வலர், விவசாயி, நாகப்பட்டினம். புரியுதா? இப்போ புரியுதா? நேற்றைக்கு அக்கா கோவை கார்த்திகா சொன்ன ஒரு ஒரு செய்தி உண்மைதாங்க, எந்த செய்தியுமே பொய் கிடையாது. அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி பண்ண போராட்டத்தை எப்படிங்க, நாம் தமிழர் கட்சி பண்ண போராட்டத்தை தான் பண்ண போராட்டமாக அதை வந்து இப்போ மாற்றுறாங்க. அது ஒரு இழிவான ஒரு செயலை செய்கிறாங்க. இந்த படத்தை பாருங்களேன்.
இது புரியுதா? இதை வந்து அண்ணன் சரவணன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்காரு. அதில் தம்ப்லைன் என்ன வச்சுருக்காரு பாருங்கள், நாம் தமிழர் கட்சி கிடைச்ச வெற்றி. எப்படி வச்சுருக்கார் தம்ப்லைனு? நாம் தமிழர் கட்சி கிடைத்த வெற்றி சிபிசிஎல் அப்படிங்கிற நிறுவனம். அந்த நிறுவனம் அந்த அதாவது இந்த சிபிசிஎல் அப்படிங்கிறது மத்திய அரசோட நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு வந்து இந்த கச்சா எண்ணெய் இருக்குல்லையா, அதுலேருந்து பெட்ரோல்லாம் தயாரிக்கிற நிறுவனம் வைங்களேன். அந்த நிறுவனத்துக்காக வந்து அறநூறு ஏக்கர் அந்த பனங்குடி கிராம மக்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் இழப்பீடு சரியாக கொடுக்கல. அப்போ இழப்பீடுக்கு வே இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி அந்த கம்பெனிக்கு எதிராக போராட்டம் பண்ணது நாம் தமிழர் கட்சி. ஆதாரம் இது. வீடியோ போட்டவர் சரவணன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்காரு. அதில் வந்து யார் வந்து நிற்கிறா, முதன்மையாக நிற்கிறா? கோவை கார்த்திகாக்கா. ஏன்னா அவங்க தான் நாகப்பட்டினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேட்பாளர். அவங்க நிற்கிறாங்களா? பின்னாடி அப்பு அண்ணன் நிற்கிறாரா, நாகப்பட்டினம் பொறுப்பாளர். அப்போது அந்த களத்தில் அந்த மக்கள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடக்கிறாங்க. அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு இந்த ஆதரவு கொடுத்து இதை பாருங்கள், அண்ணன் சீமான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சிபிசிஎல் அந்த நிறுவனம் வந்து அந்த மக்களுக்கு போராட்டம் பண்ணுறாங்க. அந்த மக்களை வந்து நீங்கள் கைது பண்ணி துன்புறுத்துறீங்க, அவங்கள வந்து விடுவிக்கணும், நான் இல்லாட்டினா பெரிய போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு. அண்ணன் சீமான் அறிக்கை கொடுத்துருக்காரு. ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் அந்த சிபிசிஎலுக்கு எதிராக அந்த மக்களுக்கு நீதி வேணும், பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணதை தான் வாழ்வுக்காக பண்ணுறாங்கல்ல, ஒரு கேவலமான வேலை பண்ணுறாங்களா? காளியம்மாள் மட்டுமா வந்து போராட்டம் பண்ணுச்சு? காளியம்மாள் யார்? நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள், சிங்கிள் ஆள். அந்த ஆள் இப்போ என்ன வேலை பார்க்குது? திமுகவில் இணையறதுக்காக கேவலமான வேலை இல்லை இது. இது பச்சை துரோகம் இல்லை, அசிங்கம் இல்லை. நீ திமுகவில் போய் சேர, அதான் கோவை கார்த்திகை சொல்கிறாங்க, நீ திமுகவில் போய் சேரன்னா சேரு, நம்ம டீலிங் அப்புறம் வச்சுக்கலாம், அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த காசை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி காளியம்மாளுக்கு சொன்ன மனசு இல்லையே. திமுக என்ன பண்ணும், இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பண்ணுறாருன்னா, வந்த பணத்தை மக்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு நீ இவர் மக்களுக்கு கொடுத்துடலாம், ஆனால் கொடுக்கறதுக்கு காளியம்மாளுங்கிறது அந்த புரட்சி பெண்மை, என் கட்சியில் வர்ற அந்த பெண் வந்து ஒரு புரட்சி பெண்ணு. பார்த்தீங்களா, இந்த நாகப்பட்டினத்தில் போராடின மக்களுக்கு நீதி வாங்கி கொடுத்ததே காளியம்மாள் தான் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ஷன் பண்ண ஒரு நாடகத்தை நடத்துகிறாரு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிங்கிறவர். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி நடத்தின போராட்டம், நாம் தமிழர் கட்சி கிடைச்ச வெற்றி தான். இப்போ பணம் வந்திருக்குன்னா அது ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் கிடைச்ச வெற்றி, அந்த மக்களுக்கு கிடைச்ச வெற்றி, விவசாய சங்கங்களும் கிடைச்ச வெற்றி. ஆனால் அந்த வெற்றியை தனி மனுஷி தான் தான் அந்த பணம் கிடைக்கிறது காரணமாக வந்து அது சொல்ல போகிறது. அப்படி ஒரு கூட்டம் போடுறாங்க, அந்த கூட்டத்தோட சேர்ந்து அவங்க திமுகவில் இணைய போகிறாங்க. அப்போ புரியுதா எவ்வளோ பெரிய துரோகம் இது? பச்சை அயோக்கியத்தனங்க, ஒரு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான இழிவான செயல். ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி பண்ண ஒரு போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை தனக்கு தான் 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 அந்த மக்களுக்கு வந்து இது பண்ணும். அது அந்த அமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த காளியம்மாள் நீங்கள் தலைமை ஏற்றுக்கிட்டால் தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும், அப்போ தான் நான் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி உருட்டி பண்ணி வச்சுருக்காரு. கேவலமாக இல்லை. இந்த செய்தியை வந்து நம்ம சொன்ன உடனே நிறைய பேர் வந்து நம்புனாங்க. நான் நான் உண்மையாலுமே அதை வந்து பாராட்டுறேங்க. நம்ம சேனலில் ஒரு செய்தி போட்டோம்னா தம்பி வந்து ஆதாரத்தோட பேசுவான், ஆதாரம்லாம் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து நேற்று காளியம்மாள் கூலியம்மாளாக மாறிட்டாங்க, அக்கா கோவை கார்த்திகா சொன்னது உண்மைதான். எனக்குமே காளியம்மாளை பற்றி தெரியும், ரொம்ப நாளாக தெரியும். அவங்க வந்து திருட்டு வேலை மொல்ல மாதிரி தானே முடிச்ச வைத்தல எல்லாம் பண்ணுவாங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் கரும்பு ஆலையில் விவசாயி நாகப்பட்டினம் விவசாயின்ட்டு போய் போராட்டம் பண்ணிட்டுருப்பாங்க. கட்சியில் இருக்கும்போதே கட்சியில் இருக்கும்போதே தனியாக போய் ஒரு வேலை வந்து பார்ப்பாங்க. இவங்க வந்து ஒரு திருட்டு பேர் வழி தான், அயோக்கிய பேர் வழி தான், எப்படியா இருந்தால் நாம் தமிழர் கட்சி துரோகம் பண்ணுவாங்க, அண்ணன் சீமானுக்கு துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம ஆளுங்க சொன்னாங்க. ஆனால் சில பேர் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசுறீங்க தம்பி அப்படின்னாங்களா, இந்த ஆதாரத்தை படிச்சே காமிச்சிட்டாங்க. சரியா? சிபிசிஎல் நிறுவனத்துக்கு நிறுவனத்துக்கு அந்த போராட்டத்துக்கு காளியம்மாள் யாருங்க? காளியம்மாள் யார்? சோக்கால்டு காளியம்மாள் யார் சொல்லுங்கள்? நாகப்பட்டினம் பொறுப்பாளராக நாம் தமிழர் கட்சியில் என்ன அவங்க யார்? அவங்க யார் ஃபஸ்ட்டு நாகப்பட்டினத்தில் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்கா கோவை கார்த்திகா. ஏன்னா நம்ம வந்து சரி வேண்டாம் விடுங்க, நம்மளுக்கு வந்து இவங்களை காளியம்மாளை வந்து விமர்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் இந்த துரோகத்தை நம்ம அடுத்த தலைமுறை கடத்தணும், நம்ம த சக தமிழ் தேசியவாதிகள் கடத்தணும். ஒருபோதும் ஆதரவு வந்து கொடுத்துடவே கூடாது. இவங்க எப்படி ராஜீவ்காந்தி நம்மளுக்கு துரோகம் பண்ணாரோ, எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வச்சு வளர்ந்துக்கிட்டு ராஜீவ்காந்தி துரோகம் பண்ணாரோ, எப்படி கல்யாண சுந்தரம் துரோகம் பண்ணாரோ, எப்படி அம்மையப்பன், சஞ்சீவநாதன், ஜெயசப்பானி எல்லாம் துரோகம் பண்ணுறாங்களோ, அந்த துரோகத்தை விட ஒரு மடங்கு. ஆனால் இந்த துரோகம் இருக்குல்ல, காளியம்மாள் பண்ண துரோகம் இரநூறு மடங்கு. இந்த கட்சிக்கு எதிராகவே அதை பயன்படுத்த போகிறாங்க. புரிஞ்சுங்க மக்களே, புரிஞ்சுக்குங்க. அக்கா கோவை கார்த்திகா வந்து களத்தில் இதே களத்தில் உட்காந்து அவங்க போராடி இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் கோவை கார்த்திகா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் வந்து அந்த மக்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க, நாங்கள் போராட்டம் பண்ண போனோம், போராட்டம் பண்ணும்போது நான் பேசினதை அந்த உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் எடுத்து என்னை கைது பண்ண பார்த்தாங்க. அப்புவை வந்து அப்பு அண்ணன் தான் அங்கே பொறுப்பாளராக இருக்கார் நாகமாட்ட போடு, அவரை வந்து வீட்டு சிறையில் வச்சுட்டாங்க, என்னை கைது பண்ண பார்த்தாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்லாம் இது பண்ணி தான் நீங்கள் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து போயிருங்க. அவ்வளோ தூரம் வீரியமாக நம்ம பேசினது வீரியமாக இருக்குது. அப்போ நம்ம பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, இது கட்சியெல்லாம் வந்துருச்சு, நம்ம இந்த பிரச்சனையை வந்து இப்படியே கொண்டு போயிட்டு கூடாது, இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் படிஞ்சு வருது. புரியுதுங்களா? சும்மா அந்த மக்கள் மட்டும் போராட்டம் மட்டும் தான் வச்சுங்களேன், அள்ளி தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு கட்சியாக போராட்டம் பண்ணால் அந்த எதிர்த்தரப்பில் இருக்க அந்த நிறுவனம் வந்து பயப்படும். எதிர்த்தரப்பில் அரசே இருந்தாலும் பயப்படும். இவங்க போராட்டம் பண்ணிருக்காங்க, இதை விட்டுக்கிட்டே இருந்தால் பெருசாக போயிட்டே இருக்கும், அப்போ நிதியை கொடுத்துடணும், உரிய இது இழப்பீடு ஏதாவது ஒன்று பண்ணி செட்டில் பண்ணிடணும்னு நினப்பாங்கல்ல, அதான் ஃபேக்ட்டு. அப்போ அதுக்கெல்லாம் வேலை பார்த்தது என்டிகே அப்படிங்கிற ஒரு கட்சி. அதுக்கு தான் சரவணன் போட்ட வீடியோவை நான் சாம்பிள் காமிச்சேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்ட வீடியோ. சரியா? அந்த போராட்டம் பண்ணது நாம் தமிழர் கட்சி, கோவை கார்த்திகாக்கா இருக்காங்க, பேர் சொல்கிற அளவு கோவை கார்த்திகாக்கா இருக்காங்க, அப்பு அண்ணன் இருக்கார், பேர் சொல்லாத நாம் தமிழர் கட்சிக்காரன் ஊர்பட்ட பேர் இதே சிபிசிஎல் போராட்டத்துக்கு நின்றுருக்கான். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை தனக்குன்னு அவ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அது திமுகவில் சேர போகிற புரட்சி பெண்மணி அப்படின்னு சொல்லி அதை வந்து இவங்க பட்டம் சூட்ட போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இதை விட வெக்கக்கேடு உலகத்தில் எதுவுமே கிடையாது. கேவலம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.